ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, அமைதி காத்து கொண்டிரு. எத்தனையோ விஷயத்திற்கு அமைதியாகவே நீ இருந்தாய். எத்தனையோ விஷயத்திற்கு வாழ்க்கையில் நீ நிறைய விஷயத்தை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாய். ஆனால் நேரத்திற்கு சரியாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் செய்யவே முடியவில்லை. காரணங்கள் என்னவென்றால், மனதில் நிம்மதி இருந்தால்தானே செய்ய முடியும். மனதுக்குள் தான் நிம்மதியே இல்லையே, அப்புறம் எப்படிதான் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை செய்ய முடியும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்குள் நிறைய தேடல்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா விதமான தேடல்களும் உங்களுடைய வாழ்க்கையில் சரியாகவே கிடைக்கவில்லை. இந்த கவலைகள் எல்லாம் உங்களுடைய மனதுக்குள் இருக்கத்தான் செய்கிறது. புரிந்ததா? உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய தேடல்கள் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான தேடல்களும் நடந்ததா என்று கேட்டால் இல்லை என்பதை தான் சொல்ல முடியும். இந்த வாராகியானவள் கட்டாயமாக இனி வரும் காலத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான யோகத்தையும் அத்தனை விதமான மாற்றத்தையும் தருவேன். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடத்தில் வருத்தங்கள், நிறைய இடத்தில் குழப்பங்கள், நிறைய இடத்தில் கஷ்டங்கள் என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீர்கள். மாற்றம் என்பது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். இன்று நீங்கள் நினைக்கிறீர்கள் வாழ்க்கையில் எல்லாமும் தவறாகத்தான் நடக்கிறது என்று. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்கள் உண்டு, நிறைய விதமான கவலைகளும் உண்டு. எல்லா விதத்திலேயும் மாற்றங்கள் வரும். நீங்கள் என்ன தேடுகிறீர்கள்? நிம்மதியை தேடுகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நிம்மதி கிடைக்காமல் எங்கு போகும்? கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியாகவே அத்தனை விதமாகவே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பிடித்ததாகவே நடக்க ஆரம்பிக்கும். கவலைகள் இல்லாமல்.